ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஃபைனலி ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் ப்ரோமோ வந்தாச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவியில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்கு சீரியல் தான் காத்து வாக்குல ரெண்டு காதல். இந்த அப்டேட் வந்து மெயிலே கொடுத்துருந்தேன். ஹீரோ வந்து ஆக்டர் அனில் சௌத்ரி ஃபர்ஸ்ட் டைமா மெயின் லீடா பண்றாங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி மாரி சீரியலோடைய ஒரிஜினல் வெர்ஷன் இருக்கு இல்லையா, ட்ரினாயனி, அதுல வந்து பண்ணியிருக்காங்க ஆஷிகா கூட. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா தமிழ்ல என்ட்ரி கொடுக்குறாங்க ஹீரோவா, அதுவும் காத்து வாக்குல ரெண்டு காதல் சீரியல் மூலமா. அண்ட் அது மட்டும் இல்லாம ரெண்டு ஹீரோயின்ஸ் யாரு அப்படின்ற விஷயமும் ஆல்ரெடி பார்த்திருந்தோம். ஆக்ட்ரஸ் பப்ரி, இவங்க வந்து நாயகி சீரியல் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க சன் டிவில. அதுக்கப்புறம் பாண்டவர் எல்லாம் பண்ணாங்க. இப்போ வந்து கரண்டா நாளைக்கு முன்னாடி கேமியோ அப்பியரன்ஸ்லாம் கொடுத்திருந்தாங்க சில சீரியல்ஸ்ல. இப்போ கலைஞர் டிவில இந்த சீரியல்ல ஒன் ஆஃப் the main லீடா வராங்க. இன்னொரு மெயின் லீட் வந்து ஆக்ட்ரஸ் மௌனிகா சந்தோஷ். இவங்களுமே கன்னத்தில் முத்தமிட்டால் சீரியல் ஆல்ரெடி ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து இவங்க வந்து சில மூவிஸ்லுமே வந்து அதாவது நல்ல சூப்பர் ஹிட் மூவிஸ்லாம் ஒரு நல்ல ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோயினா பண்றாங்க நம்மளுடைய இந்த கேவிஆர்கே சீரியல் மூலமா. ஈவன் இவங்க கனகாணும் கலங்கள் வெப் சீரிஸுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். அண்ட் இந்த சீரியல் ரொம்பவே பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆன ராடன் மீடியா தான் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்றதும் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்திருந்தேன். அண்ட் பொன்னி கேர் ஆஃப் ராணிக்கு அப்புறம் இவங்க கலைஞர் டிவியில் ஒன்ஸ் அகைன் ப்ரொடியூஸ் பண்ற சீரியல் தான் இந்த சீரியல். ஈவன் கரண்டா வந்து தாயம்மாள் குடும்பத்தார் சீரியலுமே அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோமோ வந்துச்சு. நான் இப்போதான் அந்த ப்ரோமோவையுமே பார்த்தேன். பார்த்ததுமே வந்து எப்படி சொல்றது, அப்படியே காத்து வாக்குல ரெண்டு மூவி அந்த கான்செப்ட் லைட்டா கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஹீரோ ரெண்டு பேரும் அட் அ டைம்ல லவ் பண்ற மாதிரி தான் தெரியுது. பட் என்ன விஷயம் அப்படின்றது நம்ம உள்ள போயிட்டு பார்த்தா தான் தெரியும். ஒருத்தவங்க அதாவது நம்ம பப்ரி வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே லவ் பண்றாங்க போல, அவங்க அத்தை பையனும் மாமா பையனும் அந்த முறை பையன் வருவோம் இல்லையா, அந்த மாதிரி. இன்னொருத்தவங்க வந்து அவங்களுக்கு பார்த்ததும் அந்த ஃபர்ஸ்ட் சைட்லயே வந்து அவரை பிடிச்சி போயிட்டு லவ் பண்ற மாதிரி. ரெண்டு பேருமே அதை வந்து I love யூன்னு ப்ரொபோஸ் பண்ணும்போது ஐ டூ லவ் you அப்படின்னு காத்து வாக்குல ரெண்டு காதல் டைட்டிலா போடுறாங்க. ஸோ பார்க்கலாம் இந்த சீரியல் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி. ப்ரோமோ நல்லாவே இருந்துச்சு. மேபி இந்த சீரியல் லான்ச்னால தான் இப்போ வந்து சடனாக டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க போல. பவித்ரா சீரியலை நைன் தேர்ட்டிக்கு போட்டுட்டு உண்மை வெல்லும் ஷோ வந்து எயிட் தேர்ட்டி டு நைன் தேர்ட்டிக்கு மாற்றிருக்காங்க. ஸோ மேபி இந்த சீரியல் வந்து எயிட் தேர்ட்டிக்கும் நைனுக்கும் லான்ச் ஆகிறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ப்ரோமோ பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.